First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நடந்த 5 மாநில இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு ஒரு மாபெரும் வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாஜகவுடைய கோட்டை என்று கருதக்கூடிய உத்தரப்பிரதேசிலேயே அவர்கள் ஆட்டம் க்ளோஸ் ஆக போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியும் தெரிஞ்சிருக்கு. இந்தியா கூட்டணி வந்து சேர்ந்து நின்னா எப்படி வெற்றி கிடைக்கும், பிரிஞ்சு நின்னா எப்படி வெற்றி கிடைக்கும்ன்ற சாம்பிளும் இங்கே நடத்தப்பட்டிருக்கு. அது ஒரு மாநிலத்தில், இது ஒரு மாநிலத்தில். இது எல்லாத்தையும் தான் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, வெஸ்ட் பெங்காலில் திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, திரிணாமுல் காங்கிரஸ் தானே ஆட்சியில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் மிக கடுமையாக போராடி கடந்த முறை பாரதிய ஜனதா கையில் இருந்த சீட்டு அது. அந்த சீட்டை மீண்டும் பறித்திருக்கிறது திரிணாமுல் காங்கிரஸ். அப்போ தெரியுதா இப்போ ஆளுங்கட்சிக்கு வெஸ்ட் பெங்காலில் எந்த அளவுக்கு பின்னடைவு ஆயிருக்கு அப்படின்றத இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ வெஸ்ட் பெங்காலில் பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்த இடத்தில் அந்த சட்டமன்ற உறுப்பினர் மறைவை தொடர்ந்து நடந்த இடைத்தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு. அப்போ பாரதிய ஜனதாவுக்கு ஒரு இருந்த இடமும் ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசில் நடந்தது தான் பயங்கரமான காமெடி. நீங்கள் எல்லாருமே நம்ம பேசிகிட்டு இருப்போம்ல, உத்தரப்பிரதேசில் நிச்சயமாக பாஜகவை ஜெயிக்க முடியாது, அவர்கள் அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க, ராமர் கோயில் கட்டுறாங்க, ராமர் கோயில் திறந்து வச்சுருவாங்க, திறந்து வச்சுட்டாங்கன்னா அவர்களை அசைக்கவே முடியாது. அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசம் ஏற்கனவே ராமர் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடியே 82 இடத்துல 72 இடத்த ஜெயிக்க வச்ச இடம், அதனால் போயிடும்லாம் சொன்னீங்களே, அங்கேயே பிடுங்கிட்டு போயிடுச்சு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமாஜ்வாதி பார்ட்டி அங்கே வந்து நிற்கிது காங்கிரஸ் ஆதரவோட. ஏன்னா பிஜேபி அங்கே பிடுங்கிட்டு போயிடுச்சு, சமாஜ்வாதி பார்ட்டி ஜெயிச்சிருச்சு. அதாவது முலாயம் சிங் யாதவோட பையன். ஏன்னா இப்போ ரஜினிகாந்த் போய் பார்த்தாரு பாருங்க, அவர் வந்து அவருடைய கட்சி வந்து அந்த இடத்தை ஜெயிச்சிருச்சு. அப்போ பிஜேபி ஆளக்கூடிய முதலமைச்சர் இருக்கார் இங்கே, பவர்ஃபுல்லான முதலமைச்சர், அவர் தான் மிகப்பெரிய சன்னியாசி ஞானி அப்படின்லாம் ரஜினிகாந்த் போய் காலில் விழுந்தார்ல, அந்த நேரமோ என்னமோ அவருக்கு சரிவு துவங்கி விட்டது. காலில் யார் காலில் விழுகலையே அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். அப்போ வந்து பிஜேபி வெல்ல முடியாத கட்சி இல்லை அப்படின்றது இங்கே முடிவாயிருக்கு. இங்கே உத்தரப்பிரதேசில் ராமர் கோயில் கட்ட போகிறாங்க, கட்டிட்டாங்க, அந்த திறந்து வைக்க போகிறாங்கன்ற நேரத்தில் அங்கே அதுவும் ஆளும் கட்சியாக, இப்போ நம்ம தமிழ்நாட்டிலலாம் எந்த கட்சி ஆளும் கட்சியாக இருக்கோ அந்த கட்சி தான் இடைத்தேர்தலில் ஜெயிக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, காசு கொடுத்து ஜெயிச்சிச்சுன்னுவாங்க, அதை கொடுத்து ஜெயிச்சிச்சுன்னுவாங்க, இத்தனை அமைச்சர்கள் வேலை பார்த்தாங்க, அத்தனை அமைச்சர் வேலை பார்த்தாங்கன்ற இதெல்லாம் தாண்டி இவர்களுக்கு வந்து ஆளும் கட்சியும் பாஜக சக்தி வாய்ந்த கட்சியாக இருக்குது, மத்தியிலும் பாஜக.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதெல்லாம் உடைத்து சமாஜ்வாடி பார்ட்டி ஜெயிக்குது அப்படின்னா அப்போ மக்கள் எந்த அளவுக்கு மனமாற்றம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்த்தே ஆக வேண்டும். அதுதான் இதில் முக்கியமான பாயிண்ட்டு. நம்ம யோகிஜி அப்படி இப்படி, அவர் பெரிய யோகி ஞானி சன்னியாசி, அவர் அப்படி ஆட்சி நடத்துகிறார், இப்படி ஆட்சி நடத்துகிறார், ராமர் பாதத்தை வச்சு ஆட்சி நடத்துகிறாரு, சொன்னதை செய்கிறாங்க, ராமர் பாலம் கட்டுறாங்க, அங்கே 18 வழி சாலை போடுறாங்க, 12 வழி சாலை போடுறாங்க. அது வந்து செஸ் என்று சொல்லப்படக்கூடிய பல தொழில் பேட்டைகளை வந்து உத்தரப்பிரதேசத்தில் தொடங்கிட்டு இருக்காரு ஜி. அதில் ஏகப்பட்ட முதலீடுகள் அங்கே வந்து இதை பண்ணி வச்சார், கங்கை கரையை சுத்தப்படுத்தி வச்சிருக்காரு, ரோடு போட்டு வச்சிருக்காருலாம் சொன்ன உத்தரப்பிரதேசத்தில் பிடுங்கிட்டு போயிடுச்சு. பிஜேபிக்கு இருந்த ஒரு இடம் சமாஜ்வாடி ஜெயிச்சிருச்சு. இதுதான் நம்ம ஏற்கனவே நம்ம ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். பாஜக வந்து அசைக்க முடியாத கட்சியில் இந்த வரக்கூடிய தேர்தலில் அது மண்ணக்கவ போகுது அப்படின்ட்டு மத்திய தேர்தலில் இது அப்படியே தொடர்ந்தது அப்படின்னா யூபியில் ஒரு 15-20 இடம் அடித்தா போதும் பாஜக காலி. அது நடக்க தான் போகுது. போன டைம் 10 இடம் அடித்தது எதிர்கட்சிகள். இந்த முறை இன்னொரு 10 இடம் கூட அடித்தாலே பிஜேபி அங்கேயே சரிவு துவங்கிரும். ரைட்டா? அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளாவில் நடந்த இடைத்தேர்தலில் உம்மன் சாண்டியோட பையன் ஜெயிச்சிட்டாரு காங்கிரஸ். சரிங்களா? அங்கே வந்து பிஜேபி நுழையவே முடியாது. அப்போ எத்தனை ஆச்சு? எதிர்கட்சியில் யூபியில் ஒரு சீட் அடிச்சிருக்கு. அதுவும் பவர்ஃபுல்லான யோகி ஆதித்யநாத்துக்கு இப்போ முதலமைச்சராக இருக்கார். மத்தியில் ஒரு ஆட்சி இருந்தும் அங்கே வந்து சமாஜ்வாதி பார்ட்டி ஜெயிச்சிருக்கு. கேரளாவில் உம்மன் சாண்டி பையன் ஜெயிச்சிட்டார் காங்கிரஸ். ரைட்டுங்களா? வெஸ்ட் பெங்காலில் பாஜக சீட்டை புடுங்கியிருக்கு அக்கா தீதி. ரைட்டா? திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு. அப்போ 3 இடம் பாரதிய ஜனதாக்கு அவுட். சரியா? அப்போ வந்து இன்னொரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தராகண்டில் பாஜக ஜெயிச்சிருக்கு. எப்படி ஜெயிச்சிருக்கு அப்படின்னா அங்கே வந்து காங்கிரஸும் சமாஜ்வாதியும் பிரிந்து நின்றுருக்கு, காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு, இது பாஜக ஜெயிச்சிருச்சு. சரிங்களா? அப்போ பிரிந்து இருந்தால் இதுதான் நிலை. அதே இடத்துல ஜார்க்கண்டில் என்ன லாலுவோட கட்சியும் ஜனதாதளமும் காங்கிரஸும் இணைந்து சிபு சோரனுடைய கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர்கள் ஜெயிச்சிட்டாங்க, பாஜக தோத்துருச்சு. பார்த்தீங்களா? அப்போ இந்தியா கூட்டணியில் எல்லாம் ஒன்றா இருந்தால் பாஜக வெல்லவே முடியாது. அவர்களுக்குள் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து ஒரு வேட்பாளரை போட்டாங்கன்னா அவர்களை வெல்லவே முடியாது அப்படின்றது இந்த இடைத்தேர்தலில் தெளிவாக தெரியுது. ஏன்னா உத்தரகாண்டில் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறாங்க, பாஜக ஜெயிக்குது. ஜார்க்கண்டில் ஒன்றா நிற்கிறாங்க, ஒன்றா கூட்டணி அமைச்சு ஆதரவு தெரிவிக்கிறாங்க ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு, அந்த கட்சி ஜெயிச்சிருந்து பிஜேபி அவுட். சரிங்களா? அதே மாதிரி யூபியில் ஜி அவுட்டு, கேரளாவில் ஏற்கனவே வழக்கம் போல் அவுட்டு, இதில் வெஸ்ட் பெங்கால்லேயும் அவுட்டு. இப்படி வந்து தேர்தல் நடந்த 7 இடங்களில் 4 இடங்களை எதிர்கட்சிகள் கையகப்படுத்தி இருக்கிறது. இந்த 4 இதுவுமே வெவ்வேறு மாநிலம், வெவ்வேறு திசையில் இருக்கக்கூடிய மாநிலங்கள். 4லையும் எதிர்கட்சி ஜெயிச்சிருக்கு. மீதி 3ல் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திரிபுரா, அது வந்து பாண்டிச்சேரியை விட சின்ன மாநிலம், எல்லாம் கோயம்புத்தூர் அளவு தான் இருக்கும் அந்த மாநிலமே. அதில் 2 இடத்த ஜெயிச்சிருக்காங்க. இதுதான் பாஜகவோட வெற்றி. மேலே உத்தராகண்டில் வந்து பிரிஞ்சு நின்றதுனால அங்கே ஜெயிச்சிருக்காங்க. இப்படி 3 இடம் வந்து இதில் கவுன்சிலர் சீட்டு மாதிரின்னு வச்சுங்களேன். இந்த கவுன்சிலர் சீட்டை தான் பாஜக வெற்றி பெற்றிருக்கே தவிர தன்னோட கோட்டையான யூபியையும் கை நழுவி போயிடுச்சு, வெஸ்ட் பெங்காலும் போயிடுச்சு, கேரளாவில் அவர்கள் இல்லை அதுவும் பிடிங்கிட்டு போயிடுச்சு, ஜார்க்கண்டும் பிடிங்கிட்டு போயிடுச்சு. அப்போ வந்து இப்போ இதை வச்சு நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி போங்காக போகுது அப்படின்றது இதிலிருந்தே தெரியுது. ஏன்னா அதிகாரத்தில் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்திலேயே அவர்களால் இடைத்தேர்தலில் ஜெயிக்க முடியல அப்படின்னா பொது தேர்தலில் எப்படி ஜெயிப்பாங்கன்றது நீங்களே முடிவு பண்ணி பார்த்துங்க. எனவே தான் நம்ம திரும்ப திரும்ப ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம், ஒரு 6 மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், பாஜக வராத அடுத்த டைம் அப்படின்னு. நீங்களும் ஓட்டிங் மிஷினை வச்சு ஜெயிச்சிருவா, வச்சு ஜெயிச்சிருவா, இதை வச்சு ஜெயிச்சிருவான்னு எதுவும் முடியாது. நம்ம பார்க்க தான் போகிறோம். நிச்சயமாக எதிர்க்கட்சி கூட்டணியான இந்தியா ஆட்சியை பிடிக்கும், நிச்சயமாக ஜி ஆட்சி அடுத்த முறை இருக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை இந்த 5 மாநில தேர்தல் நமக்கு அளித்திருக்கிறது. இதில் ஏன் பாரதிய ஜனதா கட்சிக்கு சரிவு வரப்போகுதுன்னு நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, வளர்ச்சி ஒரு பக்கம், அதாவது மற்ற மாநிலங்களில் இப்போ நம்ம மாநிலங்களில் 100 ரூபாயை வரி வருவாய் அவர்களுக்கு போச்சு அப்படின்னா திருப்பி கொடுக்கறது 30 ரூபா. ஆனால் உத்தரப்பிரதேசம் வரி வருவாய் 100 ரூபா வந்து மத்திய அரசு கொடுக்குதுன்னா அவர்களுக்கு திரும்ப போகிறது 70%. இப்படி வந்து அவர்களுக்கு வாக்களித்தார்கள் என்பதற்காகவும் அவர் அந்த ஸ்டேட்டை கையில் வச்சுருக்கணும், குஜராத்தை கையில் வச்சுருக்கணும் அப்படின்றதுக்காக இவர்கள் செய்யக்கூடிய செலவுகள் வந்து மிக அதிகம். ராமர் கோயில் மட்டும் இல்லாமல் நிறைய சாலைகளை போடுவது இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட ஏன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இந்த வருஷம் இந்த தேர்தலில் சரிவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொரோனாவுக்கு பிறகு வரக்கூடிய தேர்தல், அதை நீங்கள் நல்லா பார்க்கணும். கொரோனாவுக்கு முன்னாடி தான் அவங்க ஜெயித்தாங்க. கொரோனாவில் கண்டெய்னர் லாரிக்குள்ளே படுத்துக்கிட்டு அவங்க ஊருக்கு போனதும், கொரோனாவில் அந்த உத்தரப்பிரதேச அரசு அந்த மக்களை வந்து நடத்திய விதம், ரைட்டா, இதெல்லாம் ஆறா காயங்களை அவர்கள் நெஞ்சில் ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது வந்து விவசாய நிலங்களை ஏகப்பட்ட நிலங்களை வந்து கையகப்படுத்தி வளர்ச்சின்ற பேரில் அவர்கள் நாசப்படுத்தியிருக்காங்க. அதனால் விவசாயிகள் ஒரு பக்கம் கொந்தளிப்பில் இருக்காங்க. நீங்கள் ஒரு பக்கம் ராமர் கோயில் கட்டுறீங்க, ராம் ராம் சொல்லிட்டு போகலாம், அது வேறு பக்கம். சோத்துக்கு என்ன பண்ணுறது? அப்போ விவசாய நிலத்தையும் பிடிங்கிட்டீங்க. இப்படி பல்வேறு மைனஸ்கள் கடந்த 5 வருடங்களில் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி தேர்தலில் வந்து அப்படி இல்லை. இந்த எம்பி தேர்தலில் நிச்சயமாக இதெல்லாம் பிரதிபலிக்கும். அதோட விளைவு தான் இப்போ சமாஜ்வாதி பார்ட்டி ஜெயிச்சிருக்கிறது. எனவே நம்ம ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் பார்த்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக உத்தரப்பிரதேசத்தில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சரிவு வரலைன்னா கூட 10 சீட்டு போச்சுன்னா கூட எம்பி எலெக்ஷனில் அகில இந்திய அளவில் அந்த கட்சி 210 இடம் கூட எடுக்காது, அதோட போங்காக போகுது. இதை தான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இடைத்தேர்தல், 5 மாநில இடைத்தேர்தல் ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் டானிக்காக வந்து இருக்குது எதிர்கட்சிகளுக்கு. எனவே இதனை அடிப்படையாக வந்து, ஏன்னா இது ஒரு இம்பேக்ட் ஏற்படுத்தும். ஏன்னா இப்போ இவ்வளோ பிரச்சனையிலையும் ஜி வராரு, பிரச்சாரம் பண்ணுறாரு, போகிறாரு வராருங்கும் போதே உத்தரப்பிரதேசத்தில் பிடிங்கிட்டு போகுது அப்படின்னு வச்சுங்க, சமாஜ்வாதி ஜெயிக்குது அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்து சமாஜ்வாதி தான் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபோக்கஸை கொண்டு வர்றதுக்கு இது பேர் உதவியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலில் தீதி ஜெயிச்சது வந்து அவர்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், கட்சிக்காரர்களுக்கு எம்பி எலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே நம்பலாம். எனவே இந்த 5 மாநில இடைத்தேர்தல்களே வந்து இவர்களுக்கு ஒரு பெரிய சரிவின் துவக்கமாக துவங்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.